வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலா ராசிக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் அஷ்டம குரு. நிதானம் தேவை, பொறுமை அவசியம். எட்டில் குரு மறைவது, அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அசுர குரு. துலா ராசிக்கு குரு தசை ஆகாது, குரு புத்தியும் ஆகாது. வலுவான நிலையில் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தால் அந்த குரு தசையும் குரு புத்தியும் நன்றாக வேலை செய்யும். மற்றபடி பெரும்பாலும் எழுபது எண்பது சதவீதம் உங்களுக்கு குரு தசை வேலை செய்யாது. இப்போ அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் மறைகிறார். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் தொழில், வியாபாரம், செய்யும் செயல் அனைத்தும் சரியான பாதையில் சென்றால் எந்த பாதிப்பும் கிடையாது அஷ்டம குரு. அதுவே நீங்கள் ஏதாவது தவறான பாதையில் தேர்ந்தெடுத்து விட்டால் அந்த குரு, அஷ்டம குரு உங்களை ஆக்குபைட் பண்ணிக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் செய்வார். அதனால் கவனமாக இருங்க. இப்போ இந்த வார கிரக நிலைகள், புதன் பெயர்ச்சி ஆகிவிட்டார். புதன் நீச்சம் பெற்ற புதன் புதன் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி, இரு ஆதிபத்தியங்களுக்கு சொந்தமா சொந்தக்காரர் குரு புதன் பகவான். அவர் நீச்ச நீச்சம் பெற்ற நிலையில் இருந்ததால் நிறைய சங்கடங்கள், நிறைய பண விரயங்கள், செலவுகள், மருத்துவ செலவுகள் ஒரு சிலர்களுக்கு எவ்வளவு தான் நம்ம வந்து சேர்த்து வச்சாலும் எல்லாமே அது காணாமல் போயின்னு இருக்கு. கொஞ்சம் கூட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்னால் போகவே முடியல, நகரவே முடியல, ஒரே நிலையில் எத்தனை வருஷமாக இருக்குது, மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிறத தவிர மேலே முடியலன்னு அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. இதே துலா ராசியில் யோகமாக இருப்பவர்கள் நிறைய பேர்கள். வாழ்க்கைன்னா அப்படி இப்படி என்று, அதாவது வசதியான நிலையில் பல பேர்கள், பாதிப்பான நிலையில் சில பேர்கள் என கலந்துதான் இருக்கும். சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சனி. புத்திரர்கள் மூலம் நிம்மதி கெடாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். அடுத்து ஆறில் ராகு செவ்வாய், தனாதிபதி ராகுவுடன் சேர்ந்து உள்ளார். ஏழுக்குடையவன் கலத்திரஸ்தானாதிபதி ராகுவோடு சேர்ந்திருப்பதால் துளாராசிக்கு கலத்தரக்காரகன் செவ்வாய் ராகுவோடு இணைந்து உள்ளார். ராகுவோடு இணைந்தால் அது அந்த அந்த அளவுக்கு சுகமாக இருக்காது. சில கோபங்களை தூண்டிவிட்டு கணவன் மனைவி உறவில் பாதிப்பை உண்டாக்கும். கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். இன்னும் சில தினங்களில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிவிடுவார் மேச ராசிக்கு. அது நன்மையை தரும் உங்களுக்கு. அடுத்து ஆறில் இருக்கக்கூடிய தனித்து இருக்கக்கூடிய ராகுவால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு நன்மைகள் நடக்கும். வியாபாரம், தொழில், இப்போ உழைப்பு மூலமாக இன்னைக்கு ஒருவர் ஒருவர் ஜெயிக்க முடியாது. பிஸ்னஸுக்காக ஒரு நாலஞ்சு தொழில் நாலஞ்சு வியாபாரம் பண்ணாதான் அப்படி அப் இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பணம் சேர்த்து வைக்க முடியும். இப்போது ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதால் ரா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தனித்து நின்றால் நிறைய நன்மைகள், தனவரவு இருக்கும். அந்த பண வரவை நீங்கள் பாதுகாப்பாக மண் மீது, அதாவது நிலம் வீடு வாங்கி அதில் சேவிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சமயத்தில் நிலம் வீடு வாங்குவதற்காக நீங்கள் கடன் வாங்கினால் நன்மை உண்டாகும். அடுத்து சூரியன் நாளை பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதி, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார். அவர் இப்போ எட்டுல மறைய போறார். தந்தை மூலமாக சில சிக்கல்கள் வரும். வளைந்து கொடுத்து பேசி பழகி கொண்டால் எந்த சிக்கலும் வராமல் வாழ்க்கையை சீராக அமைத்துக் கொள்ளலாம். எவ்வளவு உஷாரா நீங்க இருந்தாலும் பிரச்சனைகள் அஷ்டம குருவில் வரும். தேவையில்லாமல் நீங்கள் பணி செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் தாமாகவே உருவாகும். இந்த நடிகர் சூர்யா படம் ஒன்று இருந்தது, என்ன என்ன பேர் ஞாபகம் வரல. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்க்குறவங்கெல்லாம் வந்து அடிக்க வருவாங்க. அந்த போதி தர்மராக நடிச்சிருப்பார். அதுபோல் வந்து இந்த குரு மறைந்து விட்டால் பொதுவாகவே இயற்கை சுபர் குரு. எல்லா எல்லா ராசிகளுக்கும் குரு பகவான் பார்வை பலம் நன்மைகளை தரும். அவர் இருக்கும் இடம் இரண்டாம் இடம், பதினோராம் இடம், ஒன்பதாம் இடம், இவையெல்லாம் வெற்றியை கொடுக்கும். அதனால் இந்த பார்வை இப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பார்வை, குருவின் பார்வை, விரயஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. அடுத்து நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தின் மீது பார்வை. மிக கவனமாக இருப்பது நல்லது. இரண்டாம் இட இரண்டாம் இரண்டாம் வீட்டின் மீது குரு பார்வை, விருச்சிக ராசியின் மீது குரு பார்வை விழுவதால் விருச்சிக ராசி உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தனவரவும் உண்டாகும். அவர்கள் பார்ட்னராக உங்கள் தொழிலில் இருந்தாங்கன்னா நிச்சயமாக நன்மை உண்டாகும். அல்லது கணவன் மனைவியாக இருந்தால் இதற்கு முன்பு இருந்த சில சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது சவால்கள் நிறைந்த வாழ்க்கை. ஜெயிப்பது சாத்தியமா? உங்கள் மனநிலையை சரியாக வைத்துக்கொண்டு எந்த அளவுக்கு நீங்க பிரச்சனை கோபத்தை தவிர் தவிர்த்து யோசனை செய்து செய்கிறீர்களோ வாழ்க்கையில் ஜெயிப்பது சாத்தியம்தான். எந்த நேரம் வந்தாலும் நம்ம தெளிவாக இருந்துட்டு நல்ல நேரம் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம ஆடவும் கூடாது, கெட்ட நேரம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பயப்படவும் கூடாது. நம்ம மேலே நம்ம நம்பிக்கை, நம்ம நல்லா இருப்போம், நம்ம ஜெயிப்போம், நம்ம வெற்றி அடைவோம், இந்த நிலை இப்படியே இருக்காது, மாறும், மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணங்களை தெளிவான சிந்தனையாக வைத்துக்கொண்டு செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். குரு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்று உள்ளார். பத்தாம் இடத்தில் சந்திர பகவான், பனிரெண்டாம் இடத்தில் கேது. வயதில் மூத்தோர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை கொள்வது நல்லது. நடைப்பயிற்சி, யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. துளாராசினியர்கள் நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள், கலைநயம் மிக்கவர்கள். கலைத்துறையில் நீங்கள் இருந்தால் அதில் வெற்றி வாகை சூடுவீர்கள். அடுத்து அடுத்தவர்கள் வீட்டில் பிரச்சனைகளை அழகாக கையாள்வீர்கள். நிறைய அதாவது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகம். பஞ்சாயத்துகளில் சரியான தீர்ப்பை தீர்ப்பையோ சரியான முடிவையோ எடுக்கக்கூடிய அறிவுத்திறன் அதிகம் உங்களுக்கு. ஆசைப்படுவீர்கள். வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க, செல்வமயமாக இருக்க, பிரம்மாண்டமாக இருக்க, ஒளிமயமாக இருக்க ஆசைப்படுவீர்கள் துளாராசினியர்கள். துளாராசினியர்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் கிடையாது. தராசு போன்று நேர்மையானவர்கள். ஆனால் உங்கள் நேர்மையை சோதனை செய்யக்கூடிய அளவில் கிரகங்கள் உங்கள் நாணயத்தை காப்பாற்ற முடியாமல் தவிக்கக்கூடிய வகையில் சில கிரகங்கள் உங்கள் வாழ்வில் வரும். அந்த நேரம்தான் மிக சோதனையான கடுமையான பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். அந்த நில் அந்த நேரத்தில் கடவுள் வழிபாட்டையும் உங்கள் தன்னம்பிக்கையும் உங்கள் மீது உங்கள் நம்பிக்கையும் வைத்து பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் வெற்றி உண்டாகும், வெற்றி உண்டாகும், வெற்றி சாத்தியம்தான். துளாராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் சொல்லிவிட்டேன்.
இது குரோதி ஆண்டு வைகாசி ஒன்றாம் தேதி மாதம், தமிழ் புது மாதம் பிறந்து உள்ளது, மே ஃபோர்டீன்த்து. அடுத்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஜூன் மாதத்தில் கிட்டத்தட்ட சுக்கிரன், புதன், சூரியன், குரு மொத்தம் ஒரு ஐந்து கிரகங்கள் எட்டில் மறையப் போகிறது. அந்த தருணம் மிக கவனமாக இருப்பது நல்லது. பொதுவாகவே நவ கிரகங்களுக்கு ஜூன் மாதம் அந்த அந்த காலப்போக்கில் வாரம் ஒரு முறை தனித்து ஒரு கடவுளை வழிபடாமல், அதாவது சனீஸ்வர பகவான், ராகு கேதுன்னு வழிபடாமல் ஒன்பது கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக கிரக தோஷங்களில் நீங்கள் அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லான இருக்கக்கூடிய நேரம் அந்த நேரம். ஏன்னா எட்டாம் இடத்தில் அத்தனை கிரகங்கள் மறையக்கூடாது. அப்போது பேச்சுவாக்கில் பிரச்சனைகள் தாமாக கிளம்பும், கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து துளாராசிக்கு சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் உங்கள் ராசிக்கு தனாதிபதி முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக ஏழுக்குடையவன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களை, கஷ்டங்களை, பண நெருக்கடிகளை தவிர்ப்பு தவிர்க்க முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த தருணம் குரு மறைந்திருக்கிறார், கொஞ்சம் கவனம் தேவை. உங்கள் கவன சிதறல்கள் வேறு எதிலும் போகாமல் இருந்தால் வெற்றி பெறலாம். மாணவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இந்த தருணம் சிக்கல்கள் நீங்க இன்னும் ஒரு சில தினங்களில் செவ்வாய் பகவான் மேசராசியில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். நன்மைகள் நடக்கப் போகிறது. நிலம் வாங்க, வீடு வாங்க, தனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை இருப்பதால் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இடம் மாற்றம் நீங்கள் விருப்பப்பட்டிருந்தால் இதற்கு முன்பு நீங்கள் கேட்ட டிரான்ஸ்ஃபர் த தராமல் இருந்திருப்பாங்க, இப்போ தரக்கூடிய நேரம். ஏன்னா குடும்பஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை இருப்பதால் நிறைய நன்மைகள். விரயஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை இருப்பதால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்டுங்கள், நிலம் வாங்குங்கள், அல்லது திருமணம் வயதில் நீங்கள் இருந்தால் திருமண செலவை செய்து கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு, மகள் மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த ஒரு செலவு சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாற்று வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். துளாராசி ஒரு ரொம்ப ஒரு தன்னை வந்து எப்பொழுதுமே கவர்ச்சியாக வைத்துக்கொள்ள ஒரு, அதாவது கவர்ச்சியாக என்றால் நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, நல்லா ஒரு அவலட்சணமாக இல்லாமல் எப்பவுமே பிரகாசமாக இருக்க விரும்புவாங்க. ஆனால் இந்த கிரகங்களோட பாதிப்பால் அவர்களுக்கு மன சோர்வு ஏற்படும். அந்த சோர்வு ஏற்படாமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவான் தைரியத்தின் கடவுள், உடல் ஆரோக்கியத்திற்கு கடவுள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். குரு பகவான் மறைந்திருப்பதால், பொதுவாக குரு மறைந்து விட்டால், அதாவது சில சமயத்தில் குரு பார்வை இருக்கும் பொழுது நாம் கோயிலுக்கு போய் குரு பகவானை கும்பிடலாம் கூட அந்த பார்வை இலவசமாக குரு பகவான் நமக்கு நம் வீடு தேடி கொடுப்பார். ஆனால் இப்போ அந்த குரு பார்வை மறைந்து விட்டது. இந்த குரு பார்வை மறைந்து விட்டால் சில செயல்கள் தப்பாக போகிவிடும். அந்த தப்பாக போகாமல், தவறுகள் நடக்காமல், சங்கடங்கள் ஏற்படாமல், கடன் சூழ் சூழ்நிலை உருவாகாமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை, குரு பகவானின் தானியம், அந்த தானியத்தை ஒரு நூறு கிராம் வாங்கி அவர் பாதத்தில் வச்சு அல்லது மாலை போட்டு அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டால் குரு சக்தி உண்டாகும். துளாராசி நேயர்கள் நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் குணம் உள்ளவர்கள். எல்லா ராசியிலும் பார்த்தீங்கன்னா நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே இருப்பாங்க. அதனால் அவங்கவுங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அவர்களுடைய கேரக்டர், அவருடைய குணாதிசயங்களை நாம் கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக காமனாக துளாராசி ரொம்ப ஒரு ரசிக்கும் தன்மையை பெற்றவர்கள். ரொம்ப அழகான பொருட்களை வாங்க விரும்புவார்கள். தன்னை சார்ந்து இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையில ப இயற்கையை ரசிப்பாங்க. நம்ம கூட இருக்கவங்களையும் அழகாக வச்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் சில சமயங்களில் கிரகங்கள் உள்ளே புகுந்து ஒரு தப்பான ஆட்டம் ஆடி எல்லா எல்லா மனக்கசப்பையும் கொடுத்து விடும். அந்த மனக்கசப்புகள் கொடுக்காமல் இருக்கத்தான் நான் சொல்லக்கூடிய அந்த பகவான் வழிபாடு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான். நீங்கள் யோக லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் தடைகள் விலகும், எதிரிகள் விலகுவார்கள், கெட்டது உங்களை நோக்கி வராது, நோய் குணமாகும், நினைத்தது நன்மை உண்டாகும், கணவன் மனைவி உறவில் சந்தோஷம் உண்டாகும், மன அமைதி கிடைக்கும், பிரிவு இருந்தால் ஒன்று சேர்வீர்கள். லட்சுமி நரசிம்மர் சூரியனின் ஆதிக்கம் பெற்ற சிம்மம், நர நரசிம்மம், அந்த சிங்க பகவான் முகத்தில் வந்து மனித உடல் வைத்து கொண்டு எல்லோருக்கும், அதாவது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அதனால் நீங்கள் அந்த கோயில்களுக்கு தான் போக முடியலாம் கூட அந்த ஃபோட்டோ வச்சு வீட்டில் தீபம் ஏற்றினாலே நீங்கள் நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம் இருக்குது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வத்தோ முகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம் இஹாம். இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டால் கெடுதல்கள் விலகும், நன்மை உண்டாகும். நாம் என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் நம் குடும்பத்தை குடும்பத்திற்கு கெட்டது வராமல் பாதுகாத்து கொள்ளலாம் என்ற எண்ணங்களை கொடுப்பார் லட்சுமி நரசிம்மர். துளராசினியர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும், மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகட்டும். திருமணம் ஆகாத வயதில் இருந்தால் திரு எட்டில் குரு வந்துவிட்டால் திருமணம் திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் உங்கள் குடும்பஸ்தானத்தின் மீது குரு இருப்பதால் அழகான வாழ்க்கையை கொடுப்பார். குருவின் பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது, அந்த குடும்பத்தில் உள்ள குறைகளை தீர்ப்பார் குரு பகவான். அதனால் நிறைய நன்மைகள் உண்டாகும். குரு பகவானை வழிபடுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்வரி குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். துளராசினியர்களுக்கு எல்லா நன்மைகளும் செல்வங்களும் நல்ல ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்க ஸ்ரீரங்கநாத பெருமான் உங்கள் ராசிக்கு அதிபதி திருச்சி ஸ்ரீரங்கநாத பெருமான், அந்த பெருமாளின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும், நன்மைகள் உண்டாகட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.